ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்துட்டு யூடியூப்ல வந்துட்டு இட்லிக்கு வந்து வடகறி காம்பினேஷனாக வந்துட்டு பார்த்தேன்னா, ஸோ அதை பார்த்தோன்னே டெம்ட் ஆயிடுச்சு, நம்மளும் செய்கிறோம் வடகறி அப்படின்ட்டு. நான் வந்துட்டு வடகறி செஞ்சதே கிடையாது, கடையில் வாங்கி சாப்பிட்டதோடு சரி. அதனால சரி நம்மளும் மாவு அரைச்சி வர நேற்று தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டேன்னா, ஸோ அதனால சரி நீ காலையில் வந்து இட்லி சுட்டு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வடகறிக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஊற போட்டேன். பட் வந்துட்டு என்னன்னு தெரியல, என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல. பட் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு வரவே இல்லை. கடையில் சாப்பிட்டனால அந்த மாதிரி டேஸ்ட்டா இல்லை எனக்கு அது கரெக்டான டேஸ்ட் தெரியல என்னன்னு தெரில. பட் ஒழுங்காகவே செய்யலை போல். சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது நல்லா செய்யலாம் அப்படின்ட்டு நம்மளே மனசு தேத்திக்கிட்டு காலையில் வந்துட்டு ஒரு 3 இட்லியும் கொஞ்சோண்டு வடகறி வச்சு சாப்பிட்டேன். பட்டு நான் செஞ்சது வந்து என் தங்கச்சியும் என்னை நம்பி சாப்பிட்டால. நல்லா இருக்கான்னு கேட்டேன். ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்னு. அவளும் சாப்பிட்டதே கிடையாது வடகறிலாம். ஸோ அதனால சரி அவளுக்கு ஏதோ டேஸ்ட் தெரியல, தெரிஞ்சவங்க சாப்பிட்ருந்தாங்கன்னா வந்துட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சரி காலையில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு இன்னைக்கு.